வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசுக்கு சொந்தமான arasu purampokku இடத்துல வந்து குடியிருக்கிறேன். ஆனால் அந்த இடத்துக்கு வந்து சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை வந்து எனக்கு பட்டா கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம், இந்த பட்டா வாங்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? பொதுவாக தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதி வந்து arasu purampokku இடமாக இருந்தாலும் கூட அந்த arasu purampokku இடம் வந்து எந்த வகையிலும் அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத இடமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த துறை மூலியமாக பட்டா வாங்கி கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம் வந்து ஆட்சேபனைக்குரிய இடமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இருபது ஆண்டுகள் இல்லை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே குடியிருந்தாலும் உங்களால் வந்து பட்டாவே வாங்க முடியாது. அப்படி பட்டாவே வாங்க முடியாத பகுதிகள் எது எது அப்படின்னா அரசுக்கு சொந்தமான நீர்நிலை புறம்போக்கு பகுதியாக அந்த இடம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிரந்தரமாக அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியாது. ஆனால் மாற்று இடத்தை வந்து நீங்கள் அரசிடம் கோரிக்கை வச்சு அந்த அதன் மூலியமாக நீங்கள் மாற்று இடத்தை வந்து அரசு மூலியமாக பெற முடியும். ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த நீர்நிலை புறம்போக்கு இடத்துக்கு வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து பட்டாவே வாங்க முடியாது. அதே மாதிரி அந்த இடம் வந்து இந்த இடுகாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடமாக இருந்துச்சு அப்படின்னா அதுலேயும் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து நிரந்தரமாக பட்டா வாங்க முடியாது. அதே மாதிரி அந்த இடம் வந்து ம அரசுக்கு பொது பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துலையும் நீங்கள் நிரந்தரமாக பட்டா வந்து கண்டிப்பாக வாங்க முடியாது. arasu purampokku இடமாக இருந்து அந்த இடம் வந்து மேய்க்கால் புறம்போக்காக இருந்தாலும் சரி அல்லது தரிசு நிலமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வந்து சட்டத்துக்கு விரோதமாக ஒரு இருபது வருஷத்துக்கு மேலாகவோ அல்லது பத்து வருஷத்துக்கு மேலாகவோ குடியிருந்ததற்கான ஆதார சான்று இருக்குது அப்படின்னா சம்மந்தப்பட்ட துறை மூலியமாக நீங்கள் வந்து தடையில்லா சான்று வாங்கி மீண்டும் அந்த சான்றை அடிப்படையாக வைத்து வருவாய்த்துறை மூலியமாக, அதாவது அவர்கள் நினைத்தாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து பட்டா வழங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு பதிலாக மாற்று இடங்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி arasu purampokku இடங்களாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல சில இடங்களுக்கு வந்து பட்டாவே கொடுக்க முடியாது. அப்படி பட்டாவே கொடுக்க முடியாத இடங்களை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது நீர்நிலை புறம்போக்குக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இடுகாடுக்காக ஒதுக்கப்பட்ட இடமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பிற சமுதாயத்துக்கு, அதாவது எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மாற்று சமுதாய நபர்களுக்கு வந்து பட்டா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து அரசு புறம்போக்கு இடமாக இருக்குது, ஆனால் அது வந்து மேய்க்கால் புறம்போக்காக இருக்குது அல்லது தரிசு புறம்போக்காக இருக்குது அல்லது நத்தம் அரசு புறம்போக்காக இருக்குது, இந்த மாதிரி புறம்போக்கு இடமாக இருக்குது. இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வந்து குடியிருந்து அந்த குடியிருந்ததற்கான ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததற்கான அனுபவ சான்று இருக்குது அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் சம்மந்தப்பட்ட துறை மூலியமாக அணுகி நீங்கள் பட்டா வாங்கி கொள்ள முடியும்.